வணக்கம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த பகுதிகளுக்கான DKV ராஜா மற்றும் வீரத்தமிழ் அந்த மீடியாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மூவேந்தர் மீடியா, தென்னாடு மீடியா, பாண்டியன் மீடியா, எல்லா மீடியாக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு ஏன் இந்த பரமக்குடியில் இன்னைக்கு நடக்கிறதான இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால், நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்த நம்மளுடைய தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆப்பநாட்டு மறவர் சங்கம் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறது. நம்ம வந்து அவங்ககிட்ட எதுவுமே சீண்டி பார்க்கறதில்ல, அவங்களும் நம்மளும் நட்புறவாக தான் இருக்கிறோம். நம்ம எல்லா மாற்று சமுதாய மற்ற முக்குலத்தோர் எல்லாரையும் நாங்கள் சொல்லலை. ஆனால் குறிப்பாக இந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்திற்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஆண்களை ஒரு பகுதியாகவும் பெண்களை ஒரு பகுதியாகவும் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இன்னொரு மகளில் ஒரு பெண்கள் இருக்கிறாங்க. அப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் தனித்தனியாக அடைத்து வைத்திருக்கிறார்கள். மக்கள் வந்து சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு கூட இந்த காவல்துறையும் இந்த அதிகாரிகளும் அடக்குமுறை செய்கிறார்கள். இது ஏனென்றே தெரியவில்லை. ஏன்னா தொடர்ந்து ஒரு மக்கள் எதுக்கு போராடுறாங்க, அந்த கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை நிறைவேற்றினா தான் ஒரு அரசாங்கம் நல்ல காவல்துறைக்கு அடையாளம். ஆனால் எந்த மக்கள் எந்த காவல்துறையுமே அப்படி இல்லை. வந்த உடனே அவங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமாக தள்ளி கைது பண்ணுவது இது கண்டிக்கத்தக்கது. காவல்துறை உண்மையிலேயே ஒரு மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்பட வேண்டும். அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது. தயவுசெய்து அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த மக்கள் எப்போதுமே எந்த நேரத்திலையும் காவல்துறைகள் காக்கி துணி அணிந்த அவர்கள் ஜாதி வெறியர்களாகவே நிறைய இடத்துல காணப்படுகிறார்கள். இது ஏன்னு சொல்றேன்னா, இந்த மக்களை வந்துட்டு வீடு புகுந்து போய் தூக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வந்து ராஜா மாதிரி கூட்டிகிட்டு வந்து எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள வந்துட்டு கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாதுன்னு வக்கீல்லாம் மற்றது அவங்க சமூகம்லாம் சொல்லுவாங்க, மற்றவங்களும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமுதாயத்தில் ஒரு சின்ன தவறு நடந்திருந்தால் அவங்கள போய் கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, ஏன் அவங்கள துப்பாக்கி வச்சு சுடலை? ஏன் இதே திருநெல்வேலியில் VM சத்திரத்தில் வச்சு அண்ணன் சிங்காரம் அவர்கள் காவல்துறை வண்டியில தான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அந்த காவல்துறை மத்தியில் இருக்கும்போதே அந்த அண்ணனை வெட்டி கொண்டாங்க. இதுக்கு காவல்துறை இப்போ தானாக முன் வந்து இறங்கி செயல்படுகிறாங்க. அந்த நீதித்துறை வந்து ஏன் அப்போ வந்து நீங்கள் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு சைக்கோ நிலையில இருந்தீங்களா? இப்போ இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கீங்க. அதே போல தான் வேற ஒரு மாணவி வந்துட்டு கற்பழிக்கப்பட்டதுக்கு தமிழகமே ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் திருச்சியில் ஒரு பிரியாங்கிற ஒரு மாணவியை வந்து 9 வயசு மாணவியை கற்பழிச்சாங்க. அதுக்கு எதுவுமே கண்டுக்கல. இந்த எல்லாரும் மனிதர்கள் தானே, நீங்கள் உண்மையிலேயே மனிதர்களா இல்லாட்டா வேறு இனத்தை சேர்ந்தவர்களா எங்களுக்கே தெரியல. இந்த தமிழ்நாட்டிலே அனைவரும் தமிழ் குடிகளாக ஒன்றாக இணைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏன் குறிப்பாக சொல்லப்போனால் என் ஊர்லேயே பசும்பொன் ஐயா அவருடைய ஃபோட்டோ போட்டு கட்டவுட்லாம் அடிச்சிருக்கிறோம். ஏன் உங்களுக்கு அந்த உணர்ச்சி கூட வராதா? நாங்கள் வந்துட்டு எப்படி பூலித்தேவன் வெள்ளிக்காலாடி வந்து நகமும் சதையுமாக இருந்தார்களோ அதே போல் தான் நாங்கள் இருக்க விரும்புகிறோம். அப்போ கூட பூலித்தேவன் அவருடைய படையில் இருந்த மறவர் சமுதாயம் எல்லாம் பூலித்தேவன் படை இந்த மறவர் சமுதாயம் எல்லாம் ஒரு அவங்களுக்கு கொடுக்குற ஆங்கிலேயர்கள் கொடுக்கறதான சன்மானத்துக்காகவும் பதவிக்காகவும் ஓடி ஒளிஞ்சாங்க. ஆனால் தேவேந்திர குலத்தை சேர்ந்த வெண்ணிக்காலாடியாருடைய அந்த படைகளை வந்து திரட்டி அந்த படையை நல்ல திரளாக சேர்த்து பூலித்தேவனுக்கு உற்சாகத்தை கொடுத்து, ஆனாலும் தன்னுடைய குடல் சரிந்தும் மனம் தளராமல் தன்னுடைய குடலை உள்ளே வாரி கொண்டு போட்டு தன்னுடைய தலப்பாகையை கட்டிக்கொண்டு பூலித்தேவனிடம் வந்துட்டு அவர் வந்து நான் இந்த வெற்றி செய்தி சொல்லுகிறார். அப்போ தன்னுடைய மனைவிக்கே கதறி அழாத பூலித்தேவன் தன்னுடைய வெண்ணிக்கால் அடிக்காக ஒரு பாட்டை பாடி கதறி ஓ என்று அழுகிறார். இதுதான் நடந்த சம்பவம். அப்போ உள்ளதெல்லாம் மல்லர் மறவர் ஒற்றுமை அப்படி இருந்துக்குது. இப்போ ஏன் ஏதோ ஒரு நம்ம வந்து மறவர் சமுதாயத்தை எல்லாத்தையும் குறை சொல்லலை. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இசக்கி ராஜா, ஆர்டி சௌத்ரி, அந்த டிவியில் வேலை பார்க்குறான ஆறுமுகங்கிற பையன், அதே போல் ஒரு சில நபர்கள் வந்து எத்தனையோ பேர் இமானுவேல் வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் 1.4 உள்ளவங்களுக்கும் அரசு இல்லவான்னு கேட்குறாங்க. அப்போ அதை வெட்டி கொலை செஞ்சவங்க யாருன்னு தெரியும்ல. நாங்கள் வந்துட்டு சமூக இணக்கமாக போக வேண்டும் என்று பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது என்கிற ஒரு முடிவில் எல்லாம் சமமாக போகணும். ஏன்னா நல்ல மனிதர்கள் அங்கே இருக்காங்க, திருமாறண்ணன் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இப்போ கூட இடையில வந்துட்டு இந்த திருநெல்வேலியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஃபார்வர்ட் பிளாக்ல உள்ள ஒரு அண்ணன் அருமையாக பேசியிருந்தார். அதுதான் நல்ல ஒரு மனித குலத்திற்கு எடுத்துக்காட்டு. அவர் வந்துட்டு நான் இப்படி இல்லை இது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி ஒரு சமூகத்தை ஒருங்கிணைக்க ஏற்பாடு செய்கிற அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் அமைதி வேண்டும் என்றால் இரண்டு சமூகமும் ஒன்றாக இணைய வேண்டும். இந்த சமூகம் இணைந்தால் காவல்துறைக்கு அங்கே வேலையே இல்லை. அதனால இந்த திட்டம் போட்டு ஜாதி வெறிகளையும் இந்த கொலைகளையும் அரங்கேற்றுகிற ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும். அதற்கு வந்து செந்தில் மல்லர் அண்ணன் உண்மைத்தானே சொன்னார், வரலாறு உண்மைத்தான் பேசினார், தப்பாக ஒன்றும் பேசலையே. இந்த எங்களுக்கு 12 ஏக்கர் இரண்டே குடும்பம் கொடுத்த அந்த இடத்த பற்றி பேசினாரு. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் பேசினது உண்மைதான். நீங்கள் யாரும் பேச முன் வர மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, என் வாய்ப்போட்டு சட்டத்தில் கூட எங்களுடைய பெருமாள் பீட்டர் ஐயா மற்ற நிறைய சமூகங்களை ஒன்றா இணைஞ்சு தானே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்குது. நாங்கள் எப்போதும் உங்களோட கரம் கொடுக்க நாங்கள் வந்து துடிக்கிறோம். ஆனால் நீங்கள் தான் எங்களை வந்து கொலை செய்து சும்மா தூங்கிட்டு இருந்தவங்களாம் போய் கொலை செய்றீங்க. இதுதான் உங்களுடைய வீரமா? ஒரு ஆம்பளைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லையா? உங்களுக்கு பெற்ற தாய் தகப்பனார்கள் வந்துட்டு இதை தான் சொல்லி கொடுத்தாங்களா? தேசியமும் தெய்வமும் இரண்டு கண்கள் என்று சொல்லி சொல்லி எல்லா மேடையிலும் பேசுறீங்க. இதை தான் அவர் சொல்லி கொடுத்தாரா? ஒரு அன்போடு பழகுங்க, மற்ற சமூகங்களையும் அரவணைக்கிற ஒரு குணத்தோடு பழகுங்க. இப்படி பழகினால்தான் இந்த தமிழ்நாடு உருப்படும், தமிழ்நாட்டை ஆள முடியும். நீங்கள் வந்துட்டு அப்போ வடுக படையெடுப்போடு சேர்ந்து எப்படி பாண்டிய குலத்தை அழித்தீர்களோ அதே போல் இப்போ திராவிட கட்சிகளோடு இணைந்து கொண்டு இந்த சமூகத்தை அழிப்பதற்கு திட்டம் போடுகிறீர்கள். இது வந்து எப்போதும் நீங்கள் வந்துட்டு கைவிடுங்கள். தமிழ் சமூகமாக ஒன்றிணைவோம், அனைவரும் ஒன்றாக இணைவோம். வணக்கம்.
உங்கள் பேர், எந்த ஊர்வா?
காமினி மலர்ச்சி, கோயம்புத்தூர்.
ஓ, நன்றி நன்றி.
எந்த ஊருப்பா?
நல்லா பேசுங்க.
நம் இனம் தேவேந்திர இளைஞர்களுக்கு, நம் இனத்து தேவேந்திர இளைஞர்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. ஏன்னா நம்ம இளைஞர்கள் படிக்கும் போக காலேஜ் போகிற பசங்களை கூட இருக்கிற பசங்க தேவையில்லாத ஒரு வன்மை பிரச்சனையை சொல்லி காவலர்கள் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் கால்களையும் கைகளையும் உடைத்து எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்கள் யார் கேட்கறதுக்காக வந்து எங்களிடமே அவங்க வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. இப்போ உள்ள பொய் வழக்குகளை போடுறாங்க. ரெண்டாவது, நம்ம தேவேந்திர உள்ள சமூக தலைவர்களை வந்து இருக்கிற ஏதாவது ஒரு சட்டத்தை போட்டு இவங்க வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு என்கவுண்டர் போடுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம் வந்து காக்கி சட்டை யூனிஃபார்ம் இருக்குன்ற ஒரு தைரியத்துல பெண்கள் நாங்க கேட்டாலுமே எங்க கிட்டயே அஜாகிரமா பேசுறாங்க. என்ன அதிகாரத்துல கேட்குறீன்றாங்க. அதிகாரங்கிறது நம்ம வைக்கிற இடத்துலதான் இருக்கு. அதிகாரம் வந்து யார் வேணாலும் பேசலாம். படிச்சிருக்க இளைஞர்களை வந்து வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போய் காலு கை உடைக்கிறதுக்கு எந்த சட்டத்துல இடம் உண்டு? எந்த சட்டத்திலையுமே இடம் இல்லை. ஆனா இப்போ உள்ள இளைஞர்கள் தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் தான், தலைவர்கள் தான் எல்லா இடத்துலையும் அரெஸ்ட் ஆகுறாங்க. அதை வந்து நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, பட்டியல் இனத்தவர்னு சொல்லி நம்மளை தகாத பேசுற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். ரெண்டாவது, நம்மளுடைய இளைஞர்கள் எதற்காக போராடுறாங்க? நம்ம இனத்துக்காக நம்ம இளைஞர்கள் போராடுறாங்க. எந்த இனத்தையும் குறை சொல்லலை, அவங்க இனத்தை அவங்கவுங்க உயர்த்தி கொள்றாங்க. அதே மாதிரி மறவர் சங்கம் வந்து நம்ம வந்து மறவர் சங்கத்தை எதிர்த்து எதுவும் போராட்டம் பண்ணலை. ஆனா நம்மளை அவங்க தரக்குறைவா பேசுனதுனாலதான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்ன்ற பேர்ல நம்ம போராடி கொண்டு இருக்கிறோம். இப்படிக்கு என் பெயர் ஜான்சிராணி மலத்தியார்.